அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஔவையார் அவர்கள் அருளிச்செய்தமூதுரை என்கிற நூலிலிருந்து பதினாறாவது பாடல். அடக்கம் உடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம், மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. ஒரு கொக்கானது ஒரு மடைத்தலையில், அதாவது நீரோட்டமுள்ள ஒரு ஓடையில மிகுந்த பசி நேரத்தில் அதனுடைய இரைக்காக காத்திருக்கும் போது சின்ன சின்ன மீன்கள் நிறைய வரும். ஆனா அப்போதெல்லாம் அந்த கொக்கு எடுக்காது. அது பசிக்கு தகுந்தாற் போல எப்பொழுது ஒரு பெரிய மீனை கிடைக்குதோ அப்பொழுது அந்த மீனை அந்த கொக்கானது கொத்தி சாப்பிடும். அது போலதான் மிகவும் அமைதியாக இருப்பவர்களை நாம் அறிவில்லாதவர்கள் என்று எண்ணி குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது. அவர்களுக்கான நேரமும் காலமும் எப்பொழுது வருதோ அப்போது அவர்கள் வெற்றி வாகையை காத்திருந்து சூடிக்கொள்வார்கள். அதுவரையில் நாம் அவர்களை குறைத்து மதிப்பிடாமல் அவர்களுக்கு சமமான மதிப்பை கொடுக்க வேண்டும் என்பது இப்பாடலுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.